வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும் பொழுது சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார், புதன் மேச ராசியில் இருக்கிறார், மேசத்தில் குரு சஞ்சரிக்கின்றன, சுக்கிரன் கும்ப ராசியில் பயணம் செய்கிறார். மார்ச் 30ஆம் தேதி மீனத்தில் அமர்ந்திருந்தார். குடும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில கேது என கிரக நிலைகள் இந்த வாரம் முழுவதுமே அமைந்திருக்கு நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழும். அதே டைமில் ஏப்ரல் 8ஆம் தேதி சூரிய கிரகணம் ஏற்பட போகுது. அதனால் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 8 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த கிரகநிலை மாற்றங்களால் உங்களுடைய வாழ்க்கையில், தொழிலில், குடும்பத்தில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வினையின் பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்ம தனுசு ராசிக்காரங்க. சூரிய பகவான் உங்கள் ராசியில் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் நீங்கள் நினைத்த காரியங்களெல்லாம் இப்போ நடக்க போகுது. இந்த 8 நாட்களில் ரொம்ப நாளாக கல்யாணமாகாத திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். அதே டைமில் குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த நாட்களில் உங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. தகுந்த நேரம் வரும்போது அனைத்தும் தானாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நம் முன்னோர்கள். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் நினைத்த காரியெல்லாம் இப்போ நடக்க இருக்குது. அதுவும் இந்த 8 நாட்களில் நீங்கள் ரொம்பவும் மனமகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. நீங்கள் நினைத்த ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்த விஷயம்லாம் இப்போ நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வரவுகளும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதே அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வரவு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செலவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சந்திரனின் நகர்வுகளால் உங்களுக்கு சாதகமான பலன்களும் கிடைக்கும். அதே டைமில் உங்களுக்கு பாதகமான பலன்களும் கிடைக்கும். இந்த சந்திரன் நகர்வால் வீட்டில் செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சில கட்டாயம்லாம் ஏற்படும். அதே டைமில் ஆடம்பர செலவுகள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகமாகுவதை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். நிறைய கடன் வாங்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் செலவுகளை குறைச்சிக்கிட்டு வாங்க. செவ்வாய் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். போட்டி பந்தயங்களெல்லாம் வெற்றி பெறுவீங்க. நிலம் சம்பந்தமாக ஏதாவது வழக்குகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. வியாபாரத்தில் இருந்த இடையூறெல்லாம் நீங்கி இப்போ நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நீங்கள் செல்வீங்க. புதன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால் மாணவர்கள் படிப்பில் மிகுந்த அக்கறை காட்டுவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அரசு ஊழியர்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சம்பள உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தனியார் துறையில் வேலை செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு இது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அரசியல்வாதிகளோட செல்வாக்கு அதிகரிக்கும். சுக்கிரன் 3 மற்றும் 4ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால் சுப நிகழ்ச்சி ஏதாவது ஒன்று நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. தடைப்பட்டு போன திருமணம் கூட இப்போ நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. நிறைய இதெல்லாம் நடக்கலையே, இதெல்லாம் பண்ணலாம்னு நினச்சுமே, தொழில் தொடங்கலாம்னு நினச்சுமே, வியாபாரம் தொடங்கலாம்னு நினச்சுமே, நல்ல ஒரு பெண் பார்த்து கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சுமே அப்படின்னு சில பேரெல்லாம் ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க ரொம்ப நாளாக. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக தான் இது அமைந்திருக்கு. இந்த டைமில் நீங்கள் அதையெல்லாம் எதிர்பார்க்கலாம். வாக்கும் நாக்கும் பக்குவமாக இருக்கணும். கண்ட இடத்துல சாப்பிடாதீங்க. அதே டைமில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. தேவையில்லாத நபர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையும். ராகு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் குலதெய்வங்களை போய் வணங்கிட்டு வாங்க. குலதெய்வ வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். கேது 10ஆம் இடத்தில் இருக்கிறதால தேவையான நேரத்தில் உங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 8 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். வீண் வம்பு வாதங்கள் இந்த மாதிரி எதுலையாவது ஒன்று நீங்கள் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. மேலும் இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி அமைந்திருக்கு இந்த 8 நாட்களும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோங்க. இந்த வாரம் இந்த தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 8 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலநிலையாக தான் அமைந்திருக்கு. புதிதாக யாராவது பொண்ணு பார்க்கறதுக்கான சூழ்நிலை அமைந்திருக்கு. ஒரு தென்பும் உற்சாகமும் ஏற்படும். பல வகையில் உயர்ந்த ரகமான ஒரு வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பெரிய இடத்து பெண்ணெல்லாம் மனைவியாக அமையறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மனைவி மூலியமாக ஒரு சிலர்லாம் உடல்நிலை ரொம்ப நாளாக பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு மனைவி மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றமான இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் நண்பர்கள் பகையாவாங்க. ஏன்னா இந்த டைமில் உங்கள் நண்பர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை பார்த்து நிதானமாக பேசுங்க. ஏன்னா இப்போ பல பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கல்வியில் மாணவர்கள் முழு கவனம் செலுத்தி படிப்பதன் மூலிமா நல்ல ஒரு மதிப்பெண் பெற முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திட்டு வாங்க.
மனைவியின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திட்டு வாங்க. குழந்தைகளோட படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் தென்படும். அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனித்துட்டு வாங்க. உங்களுடைய புத்தி தெளிவு மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுறதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தனுசு ராசியில் பூரட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி அமைந்திருக்கு? உடன்பிறப்புகளிடம் இருந்த எதிர்பார்க்கும் பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். சுகமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வெளியில் செல்லலாம் அப்படின்னு சில பேர்லாம் சுற்றுலா எங்கேயாவது செல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மன மகிழ்ச்சியான தருணம் இப்போ நடக்க போகுது. அன்னையின் அன்பு அரவணைப்பு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். திருமணமாகாதவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற அலைச்சல், அவமான அலைச்சல் இருக்கும். அதே டைமில் ஒரு சிலருக்கெல்லாம் இந்த அலைச்சல் மூலிமா ஒரு சில அவமானங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அரசு ஊழியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலநிலை அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளிடம் நல்ல ஒரு உயர்வான முன்னேற்றம் ஏற்படும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஆனால் நண்பர்களிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த தனுசு ராசியில் பூரட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. எழுத்து மற்றும் தொழில் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே டைமில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கொஞ்சம் நண்பர்களிடம் பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக தான் அமைந்திருக்கு. தனுசு ராசியில் உத்திராடம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனவரவு அதிகரிப்பால் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அதே டைமில் குடும்பத்திலையும் நல்ல ஒரு மன மகிழ்ச்சியான சூழ்நிலை நடைபெறத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நவ நாகரிக ஆடைகள்லாம் வாங்கி உடுத்தி ரொம்ப மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. உறவினர்கள் வருகையாலையும் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கும். புதிய வீடு, புதிதாக வாகனம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிறதுக்கான சந்தர்ப்பம் அமையும். வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக செல்லுங்கள். எல்லா வசதிகளும் இன்பமும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய நண்பர்களிடம் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. எப்பயா என்ன எந்த நேரமும் உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்குறை இருந்துக்கிட்டே இருக்கும். தலைவலி இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன உபாதைகள் உங்களுக்கு அவ்வப்போது வந்துக்கிட்டே இருக்கும். பெரிய மனிதர்களின் அன்பும் பண்பும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சிலருக்கெல்லாம் பயணங்கள் மூலிமா அரசு வகையில் சில தொல்லைகள் ஏற்படும். தொழிலில் பணியாளர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு குறைவாக இருக்கும். அதனால் உற்பத்தி திறனும் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் பெறத்துக்கு நீங்களே கடினமாக முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு நவகிரகங்களை வழிபட்டுடுவாங்க. நவகிரகங்கள் வழிபடுவதன் மூலியமாக உங்களுக்கு இருக்கும் மனக்குழப்பம், பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு போய் நவகிரகங்களுக்கு வழிபட்டுடுவாங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you friends.